வாழணும், உன் கூட வாழணும், ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷம்.
எங்கள் வெட்டிங் டே ஈவினிங் வந்து எல்லாம் டைட்டானிக் கிளம்பலான்ட்டு கிளம்பிட்டு இருக்கிறோம். அதுக்குள்ளே எங்கள் அண்ணி சஸ்பென்ஸாக எனக்கு கேக் வாங்கிட்டு வந்துட்டா. அதனால் அது வெட்டிட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு எல்லாம் கிளம்பிட்டோம். சரி, கேக்கை வெட்டிட்டு கிளம்பலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். எடுத்து வச்சுட்டுக்கா அண்ணி.
ஏ தள்ளி வை.
பக்கத்துல வந்து எடு சாமி.
Happy wedding
ஆ.
மாமா
anniversary.
இரு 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 இரு, இரு.
காத்தாடியா பண்ணி தீப்பெட்டி விடுறத்த.
நைனிகா, நைனிகா.
இங்க கேக் இப்படி ஒரு வீடியோ
எடுத்துட்டேன்.
கிளியர் ஆன் பண்ணிட்டியா?
இங்க வா, வெத்தல இங்க வா.
இங்க வந்து நின்னுக்கோ.
வாத்தா வீடியோக்குள்ள வாத்தா. அதெல்லாம் தேவையில்ல. வீடியோல தெரியுதா வெடிக்கிறது?
ஆ, எடுத்துட்டேன்.
வீடியோல தெரிஞ்சுதா இல்லையா?
இங்க எடு, இங்க எடு. இதுதா? என்ன பண்ற? கடியில கீழே தள்ளிடாதே. ஊத்த.
இங்க இரு, வீடியோ இங்க இரு.
ஆமா.
ஆ மச்சான். ஆகாதியா? வாயிலையா நனைஞ்ச?
ஏன்டா?
ஏ, இங்க வா.
இங்க எடு.
இங்க இங்க.
இங்க ஆயா கிட்ட எடு.
இரு, இரு, இரு. ஆ, இப்ப இங்க இரு.
அங்க எடு, மாமாவுக்கு எடு.
ஏ பங்காளி தேவி திரும்ப நான் வந்துக்கோ. அத்தை ஹாய் சொல்லு பங்காளி. ஆ, எத்தனை பக்கம் அரை டிக்கெட் கொடுக்குறது பாருங்க. இவங்க எத்தனை பக்கம் டிக்கெட் கேட்குறாங்கன்னு. 10 டிக்கெட் இருக்கு, கீழே எண்ணி கொடுக்குறீங்க. அப்புறம் எப்படி அதுக்குள்ளே தப்பு நடக்குமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன பண்ணுறாங்கன்னு. கீழே டிக்கெட்டு செக் பண்ணுறாங்க. திரும்ப ஒரு டிக்கெட் உள்ள போயிட்டு இருக்கிறோம். ஹாய் ஃபேமிலிஸ், ஹாய் சொல்லுங்க. டாடா சொல்லு அதித்தி. பாய். செல்லுல வலிட்டு இருக்கிறாங்களே. ஏய் பாருங்க, வேற லெவல்ல இருக்குதே. கப்பல் கதாநாயகியா எங்க இருக்கு ஜாக்? இதுவா? எது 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 எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு? இங்க இருக்கா? இது ஜோஸா? ஆ வாங்க. உசுர விட்டாரா? சரி சரி. ஓ, இதான் கப்பல் கமந்துச்சா? ஆ ஆ, இதான் கமந்த கப்பலா? ஆஹா. தலைவர் என்ன பண்றாரு சாகிற நேரத்துக்கு? இவர் தான் கேப்டனா? லவ்ஸா?
இதுதான் கப்பலா?
ஆமா, இதான் கப்பல்.
ஆ.
இந்த கப்பலுக்குள்ள தான் நம்ம இப்ப இங்க இருக்கோம்.
அப்படியா?
கப்பல் தான் அந்த கப்பல்.
ஆஹா, எங்க எங்க சத்யா இங்கே வந்து சொல்லு. ஏ கப்பலுக்குள்ள இப்படி தான் இருக்குமா? யாராவது பார்த்துருக்கீங்களா? ஏன் பங்காளி கப்பல் கவுந்துச்சுல, அந்த கப்பல் இப்படி தான் இருந்துச்சா? ம். இவங்களாம் யார் யாருன்னு தெரியலையே. ஃப்ரெண்ட்ஸ், இவனோட தான் போட்டா வீடியோவே எடுக்கணுமாமா. நில்லுங்க நில்லுங்க, எல்லாம் நில்லுங்க. ஆ நான் இங்கே தான் அடிப்பேன். ஏ பங்காளி வா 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 வா.
ஏ மூணு அடிடா.
வாயா, அதை அடியா. அந்த மூணு டம்ளர் வாயா, அடியா அடியா.
ஆமா அடி.
ஒரு பொம்மை வாங்குறையா.
ஏ அடி இருக்கு.
சரி, அதை அடி, அதை அடி, அடிச்சிருவேன் அடி.
ரிட்டர்ன் வந்து பாரு செம.
ஏன் பத்து ப்ரோ? இல்ல நீங்க கை கொடுக்க வச்சீங்க, பத்து கொடுங்க. ஏய் அடியா, அவ்வளவுதான் போ. வேலை ஏ அது கணக்குல வராது.
பால் இங்க பாரு, இவன் அடிக்கிறான்.
வா
ஏ இவனுக்கு பாரு. சத்யா போட தெரிஞ்ச மாதிரி பண்ணக்கூடாது. ஏ நான் ஒண்ணு.
ஏ நீ ஒண்ணு. நான் ஆத்தா அத்தா போடாத்த ஒண்ணு.
ஏ தம்பி பிரதாப்புக்கு ஒண்ணு கூட.
பிரதாப்ப என்ன நீ ஒண்ணு போடு.
ஏ வாடா. சரி போடு நீ.
ஏ பூ முட்டாத்தா.
ஏ நித்தி போடு.
ஐயோ மெதுவா போடு. ஏய்
ஏ விளக்காக்கு சோப்பு டப்பா இல்லைன்னு நினைச்சேன்.
ஏய் சாப்பிடப்பா.
செம.
ஐயோ ஆ நீ போடு.
ஏன்டா நானு
சத்யா யார் போடுறீங்க முத? உங்களை வீடியோ எடுக்கிறேன். தேவீரு ஆ போடு. ஏய் சத்யா போடு. ஏ 32 ரூபா வின்பாரு. ஏ 50 ரூபாய்க்கு தான் கிடைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓ பங்காளி பார்த்தீங்கன்னா கடைசியில ஏறி நிக்கிறோம். லாலியா பங்காளி மட்டும்.
மங்கள் மங்கல்ல போய் எங்கள் அண்ணி எனக்கு வந்து வெட்டிங் கிஃப்ட் வந்து என்னோடய வெட்டிங்க்கு கிஃப்ட் வாங்கி தரலன்னு நேற்று கேக் மட்டும் வெட்டணும். இன்றைக்கி தான் அடுத்து போயிட்டு தோடு வாங்கிட்டு வந்தோம், பட்டர்ஃப்ளை தோடு.
இதுதான் அந்த தோடு. இன்னும் ஓப்பன் பண்ணல, இப்போ தான் போட போகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முன்னாடி நேற்று ஈவினிங் ஒரு கேக் வெட்டியிருந்தோம். நேற்று காலையில் வெட்டிங் டே அன்னைக்கு காலையிலேயே மொதல் கேக் தான் வெட்டணும். அது நாங்கள் வெட்டலை, மாமா இதில் வெட்டுனாங்க. இப்போ அடுத்த நாள் இது வெட்டிங் டே அன்னைக்கு ஈவினிங் வந்து எல்லாம் கப்பலில் அதுக்கு போயிட்டு வந்துட்டோம். ஒரிஜினல் இதுக்கு அது என்ன சொல்கிறது, கப்பலுக்கு தான் போக முடியலன்ட்டு இந்த கப்பலுக்கு பாப்பா கேட்டாங்கன்னு போயிட்டு வந்துட்டோம். இப்போ அடுத்த நாள் இது எங்கள் வெட்டிங் டேக்கு அடுத்த நாள் அண்ணி நானும் அது வீடியோ எடுக்கலை, நாங்கள் திடீர்னு தான் போனோம். ஒரு வேலையாக போயிருந்தோம், அதை அப்படியே முடிச்சுட்டு அப்படியே எடுத்துறவா அப்படின்ட்டா. அதனால் அப்படியே போயிட்டு தோடு எடுத்துகிட்டு வந்துட்டோம். தெரியுதான்னு தெரில, தெரியுதான்னு தெரில. இதுதான் நல்லா இருக்கு பட்டர்ஃப்ளை தோடு. பார்த்தோம் 2-3 தோடு, ஆனால் இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதனால் எடுத்துகிட்டு வந்துட்டோம். தோடு போட்டேன், எங்கள் ஆளுக்கு நல்லா இருக்கான்னு தெரியல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லாயிருக்கு. சிம்பிளாக டெய்லி யூஸ்க்கு போட்டுக்கலாம், அழகாக இருக்கே.